அதான் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே விஷயந்தான், அதிகமாக பொருட்செலவு பண்ணி நோயை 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 குணப்படுத்த முடியும், அப்போ தான் குணமாகும் அப்படின்னு ஒரு மக்கள்கிட்ட ஒரு ஒரு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. ஒரு பெரிய இதாக இருக்கணும், பெரிய டாக்டரு, பெரிய ஹாஸ்பிட்டலு, பெரிய சிட்டி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அறிவு எங்கே இருந்தாலும் அந்த அறிவை எடுத்துக்குங்க. அதுதான் அந்த சமூகம் அடுத்த சமூகம் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து நோய் நல்லாகணும், பக்க விளைவு இல்லாமல் நல்லா நல்லாகணும் அப்படின்னா அது இயற்கை வைத்தியம் தான். ஏன் நாள்பட்ட நெஞ்சு சளி, இறைப்பு இரும்பல், கபக்கட்டு, அதாவது கபக்கட்டு கபனா சளி தான். அந்த சளி க கட்டிக்கிறனால நைட்டு தூக்கம் தூக்க முடிய தூ அதாவது நம்ம குளிச்சு அதிகமானா தூக்கமே முடியாது.
ஆ. ம்.
எந்திரிச்சு உட்காந்துக்குவாங்க, மூச்சு மூக்கு அடைக்கும்.
ஆ.
ஒரு படிக்கட்டு ஏறுனா இளப்பு வாங்குவாங்க, ஓவராக இளப்பு வாங்குவாங்க. அந்த சளி வந்து அந்த நுரையீரலில் கோத்துன்னு நுரையீரல் வந்து ஃபங்க்ஷனாக தடுத்துக்கும்.
ஓ.
இது இதுதான் வந்து நான் காலப்போக்கு இன்றைக்கி இந்த இப்போ கொரோனான்னு சொல்கிறோம் இல்லையா, இதோட சளியோட தொடர்ச்சி தான் கொரோனா.
ஆமா. ஓஹோ!
அதாவது அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவலை அப்சர்வ் பண்ணும்.
ஆ, ஆ.
நம்ம பூமியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை நுரையீரல் தான் உள்ளே இழுத்து அது ரத்தத்து வழியாக உடம்பு நல்லா அனைத்து உறுப்புகளுக்கும் அது ஆக்சிஜன் கடத்துறது ரத்தம். அந்த ரத்தத்துக்கு ஆக்சிஜன் கொடுக்குறது நுரையீரல்.
ஓ.
அப்போ அந்த நுரையீரலில் அந்த சளி போய் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, அந்த நுரையீரல் செயல்படாமல் போல காலப்போக்கில் உடம்புல ஆக்சிஜன் லெவலில் குறைய ஆரம்பிக்கும் போது தான் மூச்சுத்திணறல் வருது. இப்போ மூச்சுத்திணறல் எப்படி தடுக்கு? சளி முதல் உள்ள சளி எப்படி வெளியே எடுக்கிறது? ஃபஸ்ட்டு சளி எப்படி வெளியே எடுக்கணும்ல.
ம். ஆமா.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்சார தேலை வச்சுருக்கோம்.
ஆ.
அந்த மின்சார தைலத்தை விளக்கெண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணி அதை நல்லா அப்ளை பண்ணணும் நெஞ்சில். இங்கே எதுவுமே கலக்காத வெறும் மின்சார தைலத்தை மட்டும் மூக்கில் லேசாக உரிய சொல்லணும்.
ஆ.
புகை போடுவோம்.
ஆ.
அந்த அனலும் இந்த புகையும் அடிக்க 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 இந்த மின்சார தைலத்தோட அந்த அந்த வெக்க அந்த உள்ள கூடிய சளி பூரா அப்படியே உருகி மூக்கில் ஒழுகும்.
ஓ.
அப்படி தொடச்சிடலாம். ஃபுல்லாக மூக்கில் நுரைய சளி பூரா ஒழுகும். அது
இல்ல புகை போம்போது தும்மல் அந்த மாரி டிஸ்டர்ப் ஆகும்.
ஆனால் இங்கே தான் இருக்குது, மூக்கு மேலே தான் இருக்குது.
ஆ.
மூக்குள்ளே போக போனால் தான் தும்பல் வரும் உங்களுக்கு.
ஆமா.
அப்போ இதோட நாம் நாக் பண்ணிடுறோம். நெஞ்சில் தான் அவங்களுக்கு அந்த உள்ள உள்ள உடம்பு புழுங்குது. உடம்பு ஃபுல்லும் அப்படியே அந்த ஹீட்டில் புழுங்கும் போது உள்ள கூடிய வேர்வையும் அந்த சளியெலாம் இதாக பிரிய ஆரம்பிக்குது.
புரியாது.
அப்போ என்னென்னா சளி பூரா ஒழுகும். சளி பூரா இருந்தால் அதுக்கப்புறம் அந்த மிச்சம் இருக்க சளி பூரா நம்ம என்ன ஒத்தம் கொடுப்போம். ஒத்தனம் கொடுக்க கொடுக்க அதை உள்ள சளி பூரா கரைஞ்சி பூரா மோஷன் வெளியே வெளியே வந்துடும்.
ம்.
இது ஒரு பெரிய வைத்தியம். அந்த உள்ள கூடிய நெஞ்சு வலியே சரி இருமுன்னா நல்லா உள்ள கொட்டை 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 சவுண்டு கேட்கும்.
ம்.
அந்த உள்ள கூடிய சளி சில பேருக்கு நெஞ்சு வலி வந்துடும். அந்த சளி அதிகமாக தான் நெஞ்சு வலி வரும். அந்த சில பேர்த்துக்கு நாள்பட்ட ஆச்சுன்னா அந்த சளி வந்து எலும்பு அரிக்க ஆரம்பிக்கும்.
அதை நம்ம ஈஸியாக குணப்படுத்திக்கலாம். அதுக்கு இந்த புகை ஒத்தடம், அதை தாண்டி உள்ளே நம்ம மருந்து கொடுக்கணும்னு சொன்னால் வெள்ளரிக்கம் பூ இருக்கு இல்லையா, அதை சுத்தி பண்ணி முறையாக சுத்தி பண்ணி அதை நாம் சுவாசக்குழாயின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மருந்து செஞ்சுக்கலாம். சுவாச விரதங்கிறது சுவா சுவாசக்குழாய் மருந்து நம்ம செஞ்சுக்கலாம். திப்பில் ரசாயனம், இது திப்பில் ரசாயனத்தை கூட நம்ம திப்பில் ரசாயனம் அந்த வெள்ளரிக்கம்பூ பஸ்பம் பொன்னெதிர செந்தூரம் இது மூணு இணைச்சி கொடுத்தோன்னா எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஆஸ்மாவாக இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் ஆஸ்மா இருந்தாலும் நம்ம முழுமையாக குணப்படுத்திடலாம். வயசு மட்டும் நம்ம ஒரு எழுபது எண்பது வயசு அது மாதிரி நம்ம வயசாக இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் லேட்டாகும், சரியாமல் கூட போகலாம். சின்ன வயசுனால் ஈஸியாக குணப்படுத்திடலாம்.
சின்ன வயசுன்னா எத்தனை வயசு வரைக்கும் சொல்கிறீங்க?
ஒரு அறுபது வயசு வரைக்குங்க.
ஓகே. இங்கே வந்தால் எவ்வளோ நாளில் குணப்படுத்துவீங்க?
மூணே நாள் தான் சளி வந்து மூச்சு விட நார்மல் வந்துடுவாங்க. சுத்தமாக கீழாத்துக்கு முப்பது நாள் இருபது இருபது நாள் முப்பது நாள் கூட எடுக்கலாம். அந்த மூச்சு திணறல ஒரே நாளில் ஒரு நாள் மூணு நாள் நிப்பாட்டிடலாம். அடிக்கடி நைட்டில் தூங்க முடியாது, எந்திரிச்சு உட்காந்துக்குவாங்க, மூச்சு விட முடியாமல் போயிடும். அப்போ அந்த சளியெல்லாம் இது போட போட எல்லாம் பூரா உருகி வந்துடும். நுரையீரல் சளி பூரா க்ளீனாக எடுத்துடலாம். அது
இப்போ ஒருவேளை
ம்
வெளியூரில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த மக்களுக்கு வந்து இங்கே வந்து தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணுமா, இல்லை நீங்கள் கொரியர்லேயும் இதெல்லாம் அனுப்பிச்சி வைப்பீங்களா?
ம் இது இது அதாவது கொரியரில் தான் எத்தனையோ மருந்து விற்கிது, வாங்கிக்கலாங்க. கொரியர் மருந்து மட்டும் கொடுத்து குணப்படுத்த முடியாது. இந்த புகை, இந்த ஒத்தடம், இந்த மருந்து உள்ளே கொடுத்து புகை போடுறது, அதை தாண்டி உள்ள மருந்து இத்தனையும் சேரும்போது தான் கேட்குது. ஏன்னா உடம்பு வந்து வாம்பு, அது உடம்புக்குரிய அந்த நீர் ஆகப்பட்டது அந்த நம்ம ரோமக்கண் துவாரத்து மூலமே வெளியே வருது. அப்போ உடம்பு சுத்தி ஆகும்போது அப்போ உடம்பு ஹீட்டாக ஹீட்டாக அதில் என்ன ஆகுது, எல்லாம் சளி பூரா பிரிஞ்சு வருது. குளிர்ச்சியான உணவு சாப்பிடக்கூடாது, சுடுதண்ணி தான் குளிக்கணும், சுடுதண்ணி தான் குடிக்கணும். அதை ஃபாலோ பண்ண சொல்லுவோம், பத்தி முறைன்னு சொல்லிட்டான். குளிர்ச்சியான அதை சேர்த்திக்க வேணாம்னு சொல்லிடுவோம், அவ்வளோதாங்க. ஆனால் எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் குணப்படுத்திக்கலாம். நம்ம சளி நம்ம நெஞ்சு கிஞ்சி வலிக்குன்னா நான் உளுந்து கஞ்சி வச்சு குடிக்க சொல்லுவோம். அதை குடித்தாங்கன்னா அந்த நெஞ்சு சளியெல்லாம் கரைய ஆரம்பிச்சிடும்.
இறுதியாக இறுதியாக இதை பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்கள்.
சளியெல்லாம் கரைய ஆரம்பிச்சிடும். அதான் மக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே விஷயந்தான், அதிகமாக பொருட்செலவு பண்ணி நோயை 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 குணப்படுத்த முடியும், அப்போ தான் குணமாகும் அப்படின்னு ஒரு மக்கள்கிட்ட ஒரு ஒரு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது. ஒரு பெரிய இதாக இருக்கணும், பெரிய டாக்டரு, பெரிய ஹாஸ்பிட்டலு, பெரிய சிட்டி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அறிவு எங்கே இருந்தாலும் அந்த அறிவை எடுத்துக்குங்க. அதுதான் அந்த சமூகம் அடுத்த சமூகம் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து நோய் நல்லாகணும், பக்க விளைவு இல்லாமல் நல்லா நல்லாகணும் அப்படின்னா அது இயற்கை வைத்தியம் தான்.